கோவையில் மான்செஸ்டர் கென்னல் கிளப் சார்பாக நடைபெற்ற நாய் கண்காட்சியில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பல்வேறு வகையான நாய்களின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை மான்செஸ்டர் கென்னல் கிளப் சார்பாக நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நாய்கள் கண்காட்சியில் தமிழக நாட்டு இன நாய்களான ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை இனங்களும் மற்றும் பிற வெளிநாட்டு வகை நாய்களான German shepherd, Great Dane, boxer, bulldog, Dalmatian, Greyhound, Siberian husky உள்ளிட்ட பல்வேறு வகைகள் என சுமார் 300க்கும் மேற்பட்ட நாய்கள் கலந்து கொண்டன. நாய்கள் கண்காட்சியில் வயது, உடல் அமைப்பு, உயரம், எடை, நாய்களின் ஓடும் வேகம் ஆகியவற்றின் அடிப்படையில் சிறந்த நாய்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அழிந்து வரும் பல்வேறு வகையான நாய் இனங்களை மீட்கும் முயற்சியாகவும் நாய்கள் வளர்க்கும் ஆர்வத்தை பொதுமக்களிடம் அதிக அளவில் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற கண்காட்சி நடத்தி வருவதாக கண்காட்சியை நடத்தும் மான்செஸ்டர் கென்னல் கிளப் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
வணக்கங்க. இன்னைக்கு கோயம்புத்தூரில் கோவை மான்செஸ்டர் கென்னல் கிளப்போடைய third and fourth all breed championship show நடக்குது. இங்கே வந்து மூணு ரிங் இன்னைக்கு வச்சுருக்கோம். 335 dogs இன்னைக்கு இங்கே ப்ரெசென்ட்டாக இருக்குது. அதோட வச்சு ஓவர் 40 நாய், 40 type of dogs, 40 breeds, 40 varieties you can say. இதில் வந்து 37 இந்தியன் ப்ரீட் ஸ்பெசிஃபிக்காக வந்திருக்கு. இந்தியன் ப்ரீட்ஸ் நம்ம வந்து ரொம்ப நாளாகவே ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம் for preservation and conservation of our Indian dogs. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃப்ரம் ஓல்ட் டேஸ் நம்மக்கிட்ட இருக்கிற ஃபாரின் ப்ரீட்ஸை வந்து நம்ம எப்படி ப்ரிசர்வ் பண்ணி ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே நாங்கள் வந்து எக்ஸிபிஷன்ஸில் வித் இன்டர்நேஷ்னல் ஜட்ஜஸ் அவங்க வந்து இது according to breed standards judge பண்ணி இதுக்கு வந்து first prizes for different classes, challenge certificate for dogs that are qualifying for சாம்பியன்ஷிப்புங்க, and best of breed, reserve best of breed கொடுத்து, இதுக்கு பிறகு ஒவ்வொரு குரூப்பில் இருக்கிற டாக்ஸுக்கு வந்து best of group and also final best in show நம்ம கொடுப்போம். இது இல்லாமல் for encouragement of younger generation junior handling அவார்ட்ஸ்ன்றது இருக்குது. இது வந்து for children between 12 and 16 years, அவங்க எப்படி டாகை ஹேண்டில் பண்ணுறாங்க. It is a very important thing. ஏன்னா இது வச்சு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இந்த skills of learning how to coexist with other species எல்லாம் நம்ம வந்து கற்றுக் கொடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம இன்னைக்கு இங்கே வந்து பண்ண போகிறோம்.